வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது கீரைத்தண்டு சூப் வைக்க போகிறேன். இது எப்படி செய்யுது சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம். ஏதாவது ஒரு சூப் எடுத்துக்கலாம். இப்போ நான்வெஜ் சூப்பு எடுக்கிறோம் இல்லையா, ஆட்டுக்கால் சூப்பு, கோழி சிக்கன் சூப்பு, மட்டன் சூப்புன்னு எடுக்கிறோம் இல்லையா, அது போல் இது ஏதோ ஒரு கீரையில் செய்யலாம். இது நான் தண்டு வச்சு செஞ்சுருக்கேங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஆட்டுக்கால் சூப்பவே தோற்றுருங்க, இது அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிகப்பு முளைக்கீரை இன்றைக்கி செஞ்சேங்க. இதில் கொஞ்சம் தண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் சூப் வைக்க போகிறேன். இந்த முளைக்கீரை தண்டை போட்டுக்கலாம். பாருங்கள், அரை தக்காளி, வெங்காயம் அரை, ரெண்டே ரெண்டு பூண்டு பல்லு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி இது நல்லா வேக வச்சுக்கலாங்க. நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். சூப் எவ்வளோ வைக்கணுமோ நான் இப்போ வந்து 2 பேருக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்கேங்க. இது நல்லா வேகட்டும். நல்லா வெந்துச்சுங்க. இது எடுத்து அப்போது மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது நல்லா நம்ம அரைக்கணுங்க. இதை அரைட்டோம் பாருங்கள். கொஞ்சம் சீரகம், ஒரு 10 மிளகு, சோம்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதை வடிகட்டிடலாங்க. உப்பு போட்டு கொதிக்கட்டும் நல்லா. பார்த்தீங்களா, சூப்பராக கொதிக்குது. இப்போ நம்ம இதை இறக்கி பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ ஒரு தாளிப்பு போட்டுடலாங்க. சீரகம், ஒரு சின்ன பட்டை, கொஞ்சம் இலை, கூடவே கறிவேப்பிலை. கீரைத்தண்டு சூப்பு பார்த்தீங்களா, ரொம்ப சாப்பிட வேண்டியது தான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.